Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அந்த புத்த மத துறவியோட பெயர் ஜேசே லுந்துப் சோபா. இவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க. திபெத்திய புத்த மத தலைவரான தலாய் லாமாவோட ஆசிரியர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் இந்த ஜேசே லுந்துப் சோபா அமெரிக்காவுக்கு வந்து விஸ்கான்சின் பகுதியில் குடியேறினார். அங்கே டீம் பார்க் புத்த மையம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர் பொது சேவை செய்துக்கிட்டு இருந்தார். துறவி ஜேசே லுந்துப் சோபாவோட நெருங்கிய நண்பர்களில் ஒருத்தர் ரிச்சர்ட் டேவிட்சன் அப்படின்றவர். இந்த டேவிட்சன் அமெரிக்காவிலே ரொம்ப பிரபலமான நியூரோ சயின்டிஸ்ட், அதாவது நரம்பியல் தொடர்பான அறிவியல் அறிஞர். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி துறவி ஜேசே லுந்துப் சோபா இறந்துட்டார் அப்படின்ற தகவல் ரிச்சர்ட் டேவிட்சனுக்கு வருது. கொஞ்சம் தாமதமாக தான் நண்பரோட உடலை பார்க்க அவரால் வர முடிஞ்சது. துறவி ஜேசே லுந்துப் சோபாவோட இருதயம் நின்று மூணு நாளாக இருந்தது. அவரோட உடலை வந்து தியானம் பண்ணுற போஸ்டில் சுவரில் சாத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இறந்து மூணு நாள் ஆகியும் துறவி ஜேசே லுந்துப் சோபாவோட உடலில் இருந்து எந்த விதமான துர்வாடையும் வரல. அவரோட தோல் அப்போ தான் சுட்டு எடுத்த ரொட்டி மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நிறம் மாறவே இல்லை. நண்பரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு போன ரிச்சர்ட் டேவிட்சன் ரெண்டு நாள் கழித்து திரும்பவும் வ வந்தார். அப்போவும் ஜேசே லுந்துப் சோபாவோட உடலில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே தொடர்ந்து நீடிக்குது. இது கொஞ்சம் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. அமெரிக்கா உள்பட மேற்கு நாடுகளில் மருத்துவ அறிவியல் படி ஜெசே லுந்துப் சோபா இறந்துட்டார். அறிவியல் படி ஒருத்தர் இறந்து போன நாலாவது நிமிஷத்துல இருந்தே அவருடைய உடம்பு அழுகத் தொடங்கிடும். ஆனால் ஜேசே லுந்துப் சோபாவோட உடலில் அந்த அழுகிறதுக்கான எந்த விதமான அறிகுறியும் காணவில்லை.
உடல் வந்து செயற்கையாக எம்பாம் எதுவும் செய்யாமையே அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அமெரிக்காவையே அதிசயிக்க வச்சுது. அமெரிக்காவை சேர்ந்த மற்ற மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த விசித்திரம் புரியவே இல்லை. அவங்கெல்லாம் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டாங்க. ஆனால் ஜேசே லுன்துப் சோபாவோட நண்பரான ரிச்சர்ட் டேவிட்சனுக்கு இது ஆச்சரியம் தரல. ஏன்னா அவருக்கு திபு திபெத்திய புத்த மத துறவிகளை பற்றி நல்லாவே தெரியும். குறிப்பாக நண்பர் ஜேசே லுன்துப் சோபாவை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். இறந்த பிறகும் திபெத்திய புத்த துறவி ஒருத்தர் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கார், இந்த அதிசயம் எப்படி நடக்குது, அதை இப்போ தெரிஞ்சுக்குவோம் வாங்க. திபெத்திய புத்த மத பாரம்பரியப்படி ஜெசே லுன்துப் சோபாவுடைய உடல் அவரோட மனசை உடலுக்குள்ளார இன்னும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மனம் உடலுக்குள்ளேயே உயிரோடு இருக்கிறதுனால தான் அவரோட உடல் இறந்த உடல் மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் திபெத்தியர்களோட பாஷையில் சொல்லப்போனால் இப்போது அந்த துறவி வந்து இப்போ துக்டம் அப்படின்ற தியான நிலையில் இருக்காருன்னு தான் சொல்லணும். துக்டம் அப்படின்ற தியானம்னா திபெத்திய மொழியில் தூய்மையான வெளிச்சம் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விதமாக சொல்லப்போனால் துக்கு அப்படின்றது மனசை குறிக்கும், டம் அப்படின்றது சமாதி நிலையை குறிக்கும். லாமா அப்படின்ற புத்த மத துறவிகள் இறக்கும்போது புத்தரை பற்றின நென்பட்சு அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்து துக்டம் அப்படின்ற தியானத்தில் ஈடுபட்டபடி இருப்பாங்க. இந்த தியானம் காரணமாக இறந்து ஏழாவது நாள் வரையிலும் அவங்க உடல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழுக தொடங்கும். அந்த ஏழாவது நாளுக்கு பிறகு தான் அந்த புத்த மத துறவியோட உடலை தியானம் தகனம் பண்ணுவாங்க. இப்படி துக்டம் செய்கிற தியான நிலை சில துறவிகளுக்கு ரெண்டு வாரம் கூட நீடிக்கும். சில துறவிகளுக்கு இரநூறு ஆண்டுகள் கூட நீடிக்கிறது உண்டு. மங்கோலியாவை சேர்ந்த புத்த மத துறவி ஒருத்தர் இரநூறு வருஷமாக தியான நிலையில் மம்மி மாதிரி இன்னும் உடல் அழுகாமல் இருக்குது இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த துக்டம் தியான நிலையை பற்றி ஆராய்ச்சி செய்கிறதுக்காக ரிச்சர்ட் டேவிட்சன் ஒரு பெரிய ஆய்வு திட்டத்தை தொடங்கினார். விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தோட மாடிசன் மையத்தில் இந்த ஆய்வு திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. ரிச்சர்ட் டேவிட்சன் ஒரு நியூரோ சயின்டிஸ்ட்டுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும், நானும் சொல்லியிருக்கேன். அவர் கூட வில்லியம் ஜேம்ஸ் மாதிரியான பலர் இந்த ஆய்வு திட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. இந்த ஆய்வு திட்டத்தில் பங்கேற்ற எல்லாருமே பெரிய பெரிய மருத்துவர்கள், உளவியல் நிபுணர்கள், ஆந்த்ரோபாலஜிஸ்டுகள், படே படே ஆசாமிங்க, இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இது தொடர்பாக மொத்தமே நானூறு ஆய்வு கட்டுரைகளை எழுதி வெளியிட்டாங்க. திபெத் நாட்டு துக்குடம் பற்றி அறிவியல் ரீதியாக நடந்த முதல் ஆய்வு முயற்சி இதுதான் சொல்லணும். இறந்த பிறகும் அழுகாமல் இருந்த பதிமூணு புத்த மத துறவிகள்கிட்ட அந்த உடலை வச்சு இந்த ஆய்வு குழுவினர் ஆராய்ச்சி செய்தாங்க.
இறந்து போய் குறைஞ்சது இருபத்தாறு மணி நேரம் ஆன துறவிகளோட மூளையில் மின் அதிர்வுகள் ஏதேனும் இருக்கான்றது கண்டுபிடிக்கிறதுக்காக எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் நடத்துனாங்க. என்ன ஆச்சரியம், இறந்த துறவிகளோட மூளையில் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி எந்த விதமான முன் மின் அதிர்வுகளும் இல்லை. ஆனால் அவங்க உடல் மட்டும் அழுக மறுத்து பிடிவாதம் பிடிக்குது. உடல் ம ஆனால் அவங்களோட உடல் ஜம்முன்னு இருக்குது. இது எப்படி துக்குடம் ஆய்வு குழுவுக்கு புரியவே இல்லை. இதற்கிடையே இவான் தாம்சன் அப்படின்ற ஒரு பேராசிரியர் வந்தார். இவர் வான்கூவரில் இருக்கிற பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர். இவர் தனிப்பட்ட முறையில் துக்குடம் பற்றி ஆய்வுகளை நடத்தினவர் என்றது குறிப்பிடத்தக்கது. துக்குடம் ஆராய்ச்சியாளர்களோட ஆராய்ச்சிகள் பற்றி கருத்துக்கு இவர் தெரிவித்தார். துக்குடம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய இடம் இறந்த புத்த மத துறவிகளோட மூளையில் இல்லை அப்படின்னு இவர் சொன்னார். இறந்த லாமாக்களோட உடல் அழுகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட மூளையில் இல்லாமல் உடல் முழுக்க பரவி இருக்குது அப்படின்றது தாம்சனோட கருத்து. இதற்கிடையில் திபெத் துறவிகளோட துக்குடம் அப்படின்ற தியான நிலை பற்றி அமெரிக்காவில் மட்டுமில்லை, ரஷ்யர்களும் ஆராய்ச்சி நடத்தினாங்க. ரஷ்யாக்காரர்களை ஆராய்ச்சி நடத்த அழைச்சவரே திபெத் புத்த மத தலைமை குருமார் குரு தலாய் லாமா தான். திபெத்தோட புத்த மத சமாச்சாரங்களும் அறிவியலும் ஒன்றுக்கு ஒன்று எதிரிகள்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எதுவும் இல்லை. புத்த மத விஷயங்களும் அறிவியலும் வேறு வேறு வழிகளில் போய் உண்மையை தேடுற முயற்சி. அதனால் துக்குடம் பற்றி ஆராய்ச்சி பண்ண விரும்பினா வாங்க அப்படின்னு ரஷ்ய விஞ்ஞானிகளுக்கு தலாய் லாமா அழைப்பு விடுத்தார். தலாய் லாமாவோட இந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு ரஷ்யாவோட செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இருந்து ஒரு ஆராய்ச்சி குழு இந்தியாவில் தங்கியிருக்கிற தலாய் லாமாவை சந்திக்க வந்தது. ஹரியானா மாநிலம் தர்மசாலா நகரத்தில் இருக்கிற கியூட்டோ மடாலயத்துக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஆராய்ச்சி ஆரம்பித்தாங்க. இதுக்காக பைலோகுப்பே, முன்காட் அப்படின்ற திபெத்திய குடியிருப்பு பகுதிகளில் ரஷ்யா ஆய்வகங்களை நிறுவி ஆராய்ச்சி நடத்துச்சு. அங்கே கியூட்டோ மடாலயத்தை சேர்ந்த நூற்றி நாலு துறவிகள் சுக்குடம் செய் அப்படின்றது ஆழ்நிலை தியானத்தை உயிரோடு இருக்கும்போதே செய்து காட்டினாங்க. அவங்கக்கிட்ட ரஷ்யா குழு பல விதமான ஆராய்ச்சிகளை நடத்துச்சு. முப்பத்தி ஏழு நாட்கள் கண் முழிக்காமல், சாப்பிடாமல், தண்ணி குடிக்காமல், உயிர் இல்லாத உடல் மாதிரியே இருந்த ஒரு லாமாக்கிட்டேயும் ரஷ்ய குழு பலவிதமான ஆராய்ச்சிகளை செய்தாங்க.
இந்த மாதிரி இறந்த பிறகு உடல் அழுகாமல் இருந்த துறவிகள்கிட்டையும் ரஷ்ய குழு ஆய்வு நடத்தினாங்க. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கினவர் பேராசிரியர் சியாட்டோஸ்லாவ் அப்படின்றவர். ஆராய்ச்சி முடிவில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்டப்போ, இயற்கையாக இறந்த உடல்களுக்கும் இந்த துக்குடம் தியானத்தில் ஈடுபடுறவங்க உடல்களுக்கும் இடையே நல்ல நிறைய வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு அந்த ஆராய்ச்சி தலைவர் சொன்னார். இது ஆய்வியல் யதார்த்தம். இறந்த புத்த லாமாக்களோட உடல்கள் ஏன் அழுகலைன்னு புரியல, இதுக்கு எப்படி விஞ்ஞான விளக்கம் கொடுக்கறதுன்னு தெரியலன்னு அவர் சொன்னார். இறப்புன்னா என்ன? இறந்தவர்களோட உடல் உறுப்புகளை அகற்றி இன்னொருவருக்கு பொருத்தணும்னா அந்த உடல் உறுப்புகளை எப்போ அகற்றணும், அதை அகற்ற வேண்டிய நேரம் என்ன, தியானம் செய்கிறதுல உடம்பை மெட்டபாலிக் சஸ்பென்ஷனுக்கு கொண்டு போக முடியுமா, மனிதனோட விழிப்பு நிலை அவனுடைய உடம்புல எங்கே இருக்குது, இப்படி பல கேள்விகளை எங்கள் ஆராய்ச்சி குழுவினர் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு அந்த தலைவர் சொன்னார். அதே மாதிரி அமெரிக்காவில் விஸ்கான்சின் பகுதியில் துக்குடம் ஆய்வு திட்டத்தில் ஈடுபட்டவங்களில் ஒருத்தர் டேவிட்சன், இந்த துக்குடம் ஆய்வு தியானம் விழிப்பு நிலைன்னா என்ன அப்படின்றதுல பெரிய கேள்விகளை எழுப்புது அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. இந்த துக்குடம் ஆராய்ச்சி பற்றி தலாய் லாமாக்கிட்டே கேட்டாங்க. மனிதனோட மலம் மனம் வந்து பல திசைகளில் அலைபாயுது. அவனுக்கு வர்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த அலைபாயிற மனசு தான். மனசை பற்றி மனிதர்கள் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு துக்குடம் ஆராய்ச்சி உதவும் அப்படின்னு தலாய் லாமா சொன்னார். இறப்புன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணதும் அணைஞ்சு போகிற விளக்கு மாதிரியானதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேல்நாட்டு விஞ்ஞானிகள் பல பேருக்கு துக்குடம் பற்றி தெரிஞ்ச பிறகு நிஜமாகவே பெரிய அதிர்ச்சி உண்டாயிடுச்சு. திபேத்திய துறவிகளோட கருத்துப்படி மரணம்ன்றது சுவிட்ச் ஆஃப் பண்ணதும் அணைஞ்சு போகிற விளக்கு இல்லை. ஆஃப் செஞ்ச பிறகும் மெதுவாக சுற்றிக்கிட்டு வந்து மெதுவாக பைய பைய நிற்கிற மின்விசிறி மாதிரியானது. மூச்சு நின்று போனால் உடலில் பல ம முக்கியமான பாகங்கள் செல செயல்படுறது நிறுத்திட்டா அதை மரணம் அப்படின்னு மேல்நாடுகள் சொல்லுது. ஆனால் திபெத்திய புத்த மத துறவிகளோட கருத்துப்படி மூச்சு நின்று போகிறது சும்மா வெளிப்புறத்தில் ஏற்படுற ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உடலுக்குள்ளே பல்வேறு கரடுமுரடான நிலைகளில் விழிப்பு நிலை இருக்கும். கடைசியாக நம்ம உடலுக்குள்ளே தூய்மையான வெளிச்சம் மாதிரியான ஒரு விழிப்பு உருவாகும். அப்போ ஏற்படுறது தான் மரணம் அப்படின்றாங்க ம புத்த மத துறவிகள். சுக்குடம் தியான நிலையை பற்றி தாம்சன் அப்படின்றவரும் சில ஆராய்ச்சிகளை நடத்தினாருன்னு சொன்னேன் இல்லையா? அவர் உடலுக்குள்ளே ஏற்படுற இந்த தூய்மையான வெளிச்சம் மாதிரியான விழிப்பு நிலையை ஒரு சமவெளியில் படர்ற அதிகாலை சூரிய வெளிச்சத்தோடு ஒப்பிடுறார். குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த தூய்மையான வெளிச்சம் மாதிரியான விழிப்பு நிலை நீடிக்கும் அப்படின்னு தாம்சன் சொல்கிறார்.
அதே வேளையில் துக்குடம் தியான நிலையில் கை தேர்ந்த புத்த மத லாமாக்கள் அவங்களோட உடம்பு இறந்து போனதாக மற்றவங்க கருதின பிறகும் சில நாட்கள் சில வாரங்கள் கூட உடலை அழுக விடாமல் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினாங்க. இது அந்தந்த துறவிகளோட திறமையை பொறுத்தது. அதாவது கால அவகாசம்ன்றது திறமைகள், தனிப்பட்ட திறமையை பொறுத்தது. இந்த துக்குடம் அப்படின்ற தியான நிலையில் உடல் ரீதியான சக்தியை அளக்கிறதுக்கு முயற்சி பண்ண கூட நடந்தது. அமெரிக்க ரஷ்யா ஆய்வுக்குழுவுங்க இந்த முயற்சியில் இறங்கினாங்க. இறந்த பிறகும் இறக்காமல் இருக்கிற புத்த துறவிகளோட எலும்பு, தசை, திசு படலங்களுக்குள்ள ஊடுருவி துக்குடம் அளவை அளக்கிற கருவியை கண்டுபிடிக்க இவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சி கை கூடலை. இந்தியாவில் தர்மசாலா பகுதியில் கியூட்டோ மடாலயத்தில் ரஷ்யாக்காரங்க ஆராய்ச்சி நடத்தினாங்க இல்லையா? அந்த ஆராய்ச்சி குழுவில் நத்தாலியா அப்படின்ற ஒரு பெண்மணியும் இடம் பிடிச்சிருந்தாங்க. துக்குடம் தியானத்தை பற்றி அந்த பெண்மணி சொன்ன கருத்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இந்த துக்குடம் தியானத்தில் ஈடுபடுற லாமாக்களுக்கு வெள்ளை, சிவப்பு, கருப்புன்னு மூணு விதமான தரிசனங்கள் ஏற்படுறதா இந்த நத்தாலியா சொன்னாங்க. இந்த மூணு விதமான தரிசனங்களுக்கு உள்ளே எண்பது வகையான எண்ணங்கள் தோன்றி மறையுமா. வெள்ளையில் முப்பத்தி மூணு, சிகப்பில் நாற்பது, கடைசியாக கருப்பில் ஏழு. இந்த துக்குடம் தியான நிலையில் இருக்கிற துறவியோட மூச்சு நின்று போயிருந்தாலும் அவரோட உடல் வெப்பம் அப்படியே தான் இருக்கும், உடல் குளிர்ந்து போகாது அப்படின்றாங்க இந்த நத்தாலியா. துக்குடம் தியான நிலையில் இருக்கிற புத்த லாமாவோட இரத்த அழுத்தம் கூட உயிர் வாழற மனிதர்களோட இரத்த அழுத்த அளவில் தான் இருக்கும் அப்படின்றாங்க இந்த ரஷ்ய பெண்மணி. உயிரோடு இருக்கிற திபெத்திய லாமாக்கள் கூட து துக்குடம் தியானத்தில் ஈடுபட முடியும்னு ஏற்கனவே சொன்னேன். லிங்ரிச் போச்சே அப்படின்ற மூத்த துறவி பதிமூணு நாட்கள் துக்குடம் தியானத்தில் இருந்து காட்டியிருக்கார். கியூட்டோ மடாலயத்தைச் சேர்ந்த ஒரு துறவி முப்பத்தி ஏழு நாட்கள் துக்குடம் தியானத்தில் இருந்தது முன்னாடி சொன்னேன். இந்த துக்குடம் தியானம் பற்றி ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்டர் கெம்ப்ளான் அப்படின்றவர் திபேத்திய த தலாய் லாமா கிட்ட கேட்டப்போ அவர் வந்து மேற்கு உலக விஞ்ஞானம் தொட முடிஞ்சதையும் பார்க்க முடிஞ்சதையும் மட்டும்தான் நம்புது, ஆனால் அதையும் தாண்டி உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்னு தலாய் லாமா சொல்லியிருக்காரு. எது எப்படியோ விஞ்ஞானத்தால் இன்னும் விளக்க முடியாத ஒரு அதிசயம்தான் திபேத்திய புத்த துறவிகளோட இந்த துக்குடம் தியானம். இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாமல் இன்னும் விழி புதுங்கிட்டு இருக்குது மேற்கத்திய உலகம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.